பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். டே 171. பக்கவாதத்தில் பக்கவாதம் வந்தவுடன் செய்ய வேண்டிய பயிற்சிகள். ஒருத்தவங்களுக்கு stroke வந்துருச்சு. stroke வந்தோடனே அவங்களுக்கு கால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ளாசிடாக தொலை தொலைன்னு இருக்கும். அவங்களால எந்த எக்ஸசைஸுமே பண்ண முடியாது. யாராவது ஒரு தெரபிஸ்ட்டு தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வீட்டிலேயே என்ன எக்ஸசைஸ் பண்ணும்? ஒரு எக்ஸசைஸ் நம்ம பெல்விக் லிஃப்டிங் தான் இனிஷியலாக பண்ணுவோம். அந்த பெல்விக் லிஃப்டிங் ஆக்சுவலாக இதான் பெல்விக் லிஃப்டிங் சொல்கிறது வந்து இதை தான் நம்ம சொல்கிறோம். இப்படி படுத்துட்டு இடுப்பு தூக்கணும் அப்படின்னா யூரின் போகிறது, மோஷன் போகிறது, இது எல்லாமே நார்மலாக இருக்கும். இந்த ஸ்டேஜை ரீச் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டில் என்ன எக்ஸசைஸ் பண்ணணும்? ஸோ இந்த மாதிரி ஒரு 2 பில்லோ எடுத்துக்கலாம், இல்லாட்டி ஒரு பில்லோ வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பில்லோ இருந்துச்சுன்னா ஒரு பில்லோ வச்சுக்கலாம். கொஞ்சம் ஹைட்டாக இருக்க மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த மாதிரி 2 நீக்கு அடியில் வச்சுக்கணும். ஏன்னா உங்களுக்கு கண்ட்ரோல் இருக்காது. இப்படி வச்சோடனே கால் கீழே போகும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி பில்லோ வச்சுட்டு லைட்டாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இந்த பில்லோவை அழுத்துன மாதிரி வச்சுட்டு இப்படி இடுப்பை தூக்க சொன்னோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்படி நல்லா மேலே தூக்க ஆரம்பிச்சோன்னா பெல்விக் ஃப்ளோர் மசில்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக வைக்கும். அடுத்த ஸ்டேஜுக்கு ரொம்ப ஈஸியாக போக முடியும். ஸோ ஒன்ஸ் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பில்லோவை எடுத்துட்டு இந்த மாதிரி போகலாம். இந்த மாதிரி போனால் தான் அடுத்த ஸ்டேஜ் அடுத்த எக்ஸசைஸ் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். படுத்த படுக்கையாக இருக்காங்க, இனிஷியலாக ஒருத்தவங்க stroke வந்தது இதை ட்ரை பண்ணாங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thank you.